Praise the Lord. நாங்கள் வந்து இந்த கோணப்பட்டிங்கிற மலை கிராமத்துக்கு ப்ரேயருக்கு போகிறோம். அங்கே நீங்கள் உங்களுக்கு நல்ல பிளேஸாக இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். சர்ச்சு, எங்களுடைய ப்ரேயர் அது நடக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு விளக்கமாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெடிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ப்ரேயருக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு மலை கிராமம், அதனால் ப்ரேயருக்கு வந்தோம். எங்கள் ப்ரேயரில் இருக்கவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்கே கழுவிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள இவங்கெல்லாம் எங்கள் சர்ச்சுடைய பிலீவர்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ப்ரேயர் முடிஞ்சு இப்போ சாப்பாட்டு நேரம், அதனால் நாங்கள் கொஞ்சம் நேரம் இடைவெளி இருக்கிறனால வந்தோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர்களே பலாப்பழம் ஒன்று பறிச்சு வச்சுருக்காங்க.
இங்க பலாப்பழம்.
ஊரில் பலாப்பழம் ஊரில் இருக்கு பாருங்க பலாப்பழம்.
எனக்கு இங்கே இருக்கு பலாப்பழம்.
ஆமாம், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தொட்டியை பாருங்கள். எங்கள் சர்ச்சில் இங்கே எங்கள் சர்ச்சில் ஞானஸ்நானம் கொடுப்பாங்கல்ல, அந்த தொட்டியை காட்டுறேன் வாங்க. இங்கே தான் எங்கள் சர்ச்சில் இருக்கவங்களுக்கு தான் ஞானஸ்நானம் கொடுப்போம். வாங்க. இதில் தான் எங்கள் சர்ச்சில் இருக்கவங்க ஞானஸ்நானம் கொடுப்பாங்க. ஞானஸ்தான தொட்டி. எங்கள் சபையில் வந்து நாங்கள் வந்து முழுக்கு ஞானஸ்நானம் தான் கொடுப்பாங்க. அதனால் அந்த முழுக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறதுக்காக இந்த தொட்டி. இது வந்து விவசாயத்துக்கு இங்கே இருக்க தொட்டியை வந்து தண்ணியை வந்து இங்கே வந்து எடுத்து விடுவாங்க அப்போதைக்கு.
ம்.
பாஸ்டருடைய தோட்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம் வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வா.
ஏன்னா டெய்ஸி இருக்கிறதுனால.
இருங்கக்கா, நான் செருப்பு போட்டு வரேன்.
டெய்ஸி சரியாக இருந்துச்சா சாப்பாடு?
செருப்பு போட்டு வா, செருப்பு போட்டு
ஆ, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஆ செருப்பு போட்டு. தனுஷ்கோடி பிரயாணம், தனுஷ்கோடி பிரயாணம் பார்த்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாதுளம்பழம், மாதுளம்பழத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்ல மாதுளம்பழம். அங்கே பாருங்க கொய்யா பழத்தை பாருங்கள். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க கொய்யா பழம். இருங்க கொய்யாலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தது தானே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏற்கனவே காட்டியிருக்கோம். அதெல்லாம் வெத்தலை, லேடிஸ் கனகாம்பரம். வாங்க, கையை தாண்டி, கையை தாண்டி இப்படி வா, பைய வா, பைய வா, விழுந்துடாத.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மிளகா மிளகா மிளகாலாம் எடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் மிளகா உருவாகுது. இங்கே பாருங்கள், மிளகா பழம் இப்போ தான் எடுத்தாங்க. இப்போ பழமாக இங்கே பாருங்க, இப்போ பழத்துக்கு விட்டுருக்காங்க ஓலை. இங்கே பாருங்கள் மிளகாய், மிளகா நீ இந்த இது இருக்குல்ல நீர் பூசணி, அது காட்டுறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வா. இங்கே வா. இங்கே பாருங்க, மிளகு தக்காளி கீரை அதுவாக வளர்ந்து கிடக்கு. இது வந்து இதுதான் அரைக்கீரை. இருங்க, இது அரைக்கீரை.
இது அரைக்கீரையா?
கிள்ளி அந்த அப்படி கிள்ளி கிள்ளி நம்ம அடைஞ்சிக்கிறலாம்.
பெருசாக இருக்குக்கா அரைக்கீரை.
அரைக்கீரை இதுவுமே ஒரு கீரைன்னு தான் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், இதுவுமே ஒரு கீரைன்னு தான் சொல்லி சாப்பிட்றாங்க.
ஆமாம், இது கீரை தான்.
ஆனால் நாங்கள் சாப்பிட்டு இந்த பழக்கம் இல்லை, அதனால் எங்களுக்கு தெரியலை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்டு வாங்க. உங்களுக்காக சகதி காடு மேடு எல்லாம் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மேடு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், நீர்பூசணி கொடி. ஒரு தடவை நீர்பூசணி ஜூஸ் போட்டோம்ல, அது இங்கேருந்து தான் கொண்டுட்டு வந்தோம் நீர்பூசணி. இந்த பொண்ணுலாம் அங்கே சர்ச்சில் இருக்க பொண்ணு.
ம்.
ப்ரேயருக்காக வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். இங்கே பாருங்க, எத்தனை பெரிய அரைக்கீரைன்னு பாருங்க.
அப்பா, அரைக்கீரை பெருசாக இருக்கு.
உரம் இல்லாமல் ஆர்கானிக்காக வளருது பார்த்தீங்களா?
ம், பெருசாக இருக்குது.
நல்லா எடு, என் மீன் போட்டாவை போட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருங்க, நான்
இங்கே பாருங்க,
ஃபோட்டோவை எடுத்துடவா?
முடிக்க வேணாம், ஆர்கானிக்காக இங்கே பாருங்க, நல்லா எப்படி இலை பாருங்க, பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆஹா ஆ. ம்.
இங்கே பாருங்க லெமனை, இங்கே லெமனை பாருங்கள், லெமன்லாம் வாட்டர் ஆப்பிள் அங்கே இருக்குது.
நல்லா பெரிய இலை இருக்கு.
ஆனால் அதில் காய் இல்லை, இது சீசன் இல்லை, அதனால் காய் கிடையாது.
ம்.
இந்த காய்
எங்கே
நீர் பூசணி
நான் பூசணிக்காய்.
எங்கே எங்கே இருக்குது?
அந்த கீழே அடியில் இருக்கு.
கீழே இருக்கு, அடியில்.
அடியில்.
இங்கிட்டு
இந்த அங்கே இருக்குக்கா, அந்த இதில்.
அங்கே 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 பாருங்க.
ஒரு குத்து தண்ணி. வா வா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. நல்ல வேலை நம்மளுக்காக ஒன்று காட்டுறதுக்காக இருந்திருக்கு. இங்கே பாருங்க, நீர் பூசணியை பாருங்க. வெயிட் லாஸ்க்கு குடிப்போம்ல, அந்த நீர் பூசணி.
ம்.
இந்த பிஞ்சு இருக்கு பாருங்க.
இந்த பிஞ்சு.
இங்கே பாருங்க பிஞ்சு, இதெல்லாம் பிஞ்சு, பிஞ்சை பற்றியலா? நாங்கள் வந்து இப்போ ப்ரேயருக்கு இன்டர்வல், அதனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, அங்கே பெரிய பூசணி இருக்கு பாருங்க, நீர் பூசணி. இங்கிட்டு வா, இங்கிட்டு மேலே பிஞ்செல்லாம் ரொம்ப இருக்குது. அங்கே இருக்கு பார்த்து பார்த்து பார்த்து.
இந்த செடிக்கெல்லாம் மிதிச்சா வலிக்காதா?
ஆண்டவரே ஏசையா, ஆண்டவரே ஏசப்பா தோத்துறோம்.
கொடி தான் இதெல்லாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நல்ல தரமான நீர் பூசணி.
ம்.
போவையில் பறிச்சுட்டு போகலாம். நீர் பூசணி ஜூஸ் போடு, நீர் பூசணி ஜூஸ் போடலாம், நீர் பூசணி அல்வா கிண்டலாம், எல்லாம் செய்யலாம்.
ம்.
அங்கே பாருங்கள், அந்த மாமரம் இப்போ வந்து பூத்துருக்கு. இது வந்து கோடைக்காய் காய்க்கும்ல அந்த மாமரம்.
ம்.
மிச்சம் எல்லாம் சீசன் முடிஞ்சிருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் லெமனு. இங்கே பாருங்கள் லெமன்.
பாருங்க லெமன் நல்லா இருக்குல்ல? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, முள்ளாக இருக்குது பாருங்க. லெமன் வீட்டுக்கு யூஸுக்கு லெமனை பறிச்சு போகலாம்.
இங்க எல்லோ கலர்.
அந்த பழுத்தது டம்முன்னு விழுந்து விட்டது.
ம், கீரை போச்சு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸு, டம்முன்னு விழுந்து விட்டது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ரொம்ப ப்ரேயர் வந்து மத்தியானத்தோடு நின்று முடிஞ்சிடும். நீங்கள்லாம் இஷ்டப்பட்டீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு ப்ரேயர் எப்படி நடக்குங்கிறத ஒரு நாளைக்கு நீங்கள் இஷ்டப்பட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் அந்த எங்கள் ப்ரேயரை காட்டுறோம். எங்கள் ப்ரேயரில் நீங்களும் கலந்துக்குவீங்க, அதனால் ப்ரேயரை காட்டுறோம்.
நாங்களும் இஷ்டப்படுறோம், காட்டுங்க.
இன்றைக்கி நீங்கள் வந்து பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஜெபத்தில் எங்கள் ப்ரேயரில் உங்களை நினச்சிக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? ஆனால் மழை வர போது போல், அதனால் எங்களுக்கெல்லாம் வேர்க்குது.
ம்.
தண்ணி நிற்கிறதுனால கொஞ்சம் மிளகாயெல்லாம் நல்லா வராமல் இருக்கு போல்.
ம்.
அதுவுமே மிளகா காடு தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே அந்த இது மிளகா, அங்கே மிளகா, நெல்லிக்காய் மரம் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிக்கவா?
ம்.
இரு இரு, இல்லை ஒரு ஸ்டைலாக உட்காந்துக்கிறேன்.
ம். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks.